Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆடி மாதம் வந்தாலே போதும் ஏகப்பட்ட விசேஷ நாட்களில் வரும். இந்த ஆடி மாதத்தில் வர பூர நட்சத்திரத்தில் இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கிற அம்மனுக்கு வந்து வளைகாப்பு விழா பண்ணுவாங்க. இந்த நாளில் வந்து நம்ம விரதம் இருந்து அம்மனுக்கு வளையல் சாத்துறது ரொம்ப நல்ல பலன் வந்து நம்ம குடும்பத்துக்கு கிடைக்கும். அது இல்லாமல் ஒரு கர்ப்பிணி பெண் எந்த அளவுக்கு அலங்காரம் பண்ணி எல்லாரும் முன்னாடி உட்கார வச்சு நலங்கு வைப்பாங்களோ அது மாதிரி அம்மன் கோயிலில் ரொம்ப விசேஷமாக பண்ணுவாங்க. அதனால் இன்றைக்கி நான் ஒம்பது கலரில் வளையல் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிற வ கடையில் போய் நல்ல ஒரு ஒம்பது டசன் வளையல் வாங்கி கொஞ்சம் மாலையாக கட்டி மீதியெல்லாம் வந்து நம்ம அம்மனுக்கு கொடுக்கலாம். அதே போல் கோயிலில் வரவங்களுக்கும் வந்து இந்த வளையலை கொடுக்கறது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். எனக்கு வளையல் மாலை கட்ட தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் வளையலாகவே வாங்கி கோயிலில் கொடுத்துடலாம். வளையல் மாலை கட்டுறதுக்கு முதல்ல வந்து மஞ்சள் கலரில் நூல் எடுத்துக்கோங்க. எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் சரி நல்ல மங்களகரமாக இந்த மஞ்சள் கலரில் தான் நம்ம ஆரம்பிக்கணும். சிகப்பு கலர் நூல் இருந்தாலும் கூட சேர்த்து நீங்கள் ரெட்டை பட்டையாக கட்டிக்கலாம். வளையலோட வந்து பலன் தாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ரெட்டை பட்டையாக நீட்டாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து மாலை கோக்கணுமோ அந்த அளவுக்கு நீட்டாக எடுத்துகிட்டு முதல்ல வந்து ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. ஸ்ட்ராங்காக வந்து ஒரு ரெண்டு முடிச்சு கூட போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இந்த மாலையை வந்து ஃபஸ்ட்டு நம்ம டைட்டாக ஆரம்பிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம லூஸாக கட்டினா கூட ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா வந்து ரொம்ப டைட்டாக கிட்ட கிட்ட கட்டினா கூட வளையல் வந்து ரொம்ப க்ரிப்பாக இருக்கும். கொஞ்சம் லூஸாக கட்டினீங்கன்னா அந்த மாலை பார்க்குறதுக்கே வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். கொஞ்சம் கேப் வந்து ஃபஸ்ட்டு ஒன்று விட்டுருங்க. ஏன்னா வந்து மாலை கட்டும்போது நம்மளுக்கு வந்து தேவைப்படும். நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் கலர் வளையல் எடுத்திருக்கேன். எப்போவுமே நான் வந்து ரெண்டு ரெண்டு வளையலில் தான் கட்டுவேன். எப்போவுமே ஒத்த வளையலில் நான் கட்டி போட மாட்டேன். நம்ம கர்ப்பிணி பெண்ணுக்கு எப்படி போடுவோம், எடுத்தோன்னே ரெண்டு ரெண்டு வளையலாக தான் போடுவோம். அதனால் நான் எப்போவுமே வந்து ரெண்டு வளையலாக தான் எடுத்து அதுக்கு இதுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு முதல்ல ஒரு முடிச்சு நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து போடுற வளையலுக்கு வந்து ஒன்று ஒன்றுத்துக்கும் முடிச்சு போடணும்னு அவசியம் கிடையாது. நம்ம அப்படியே வந்து கட்டிக்கிட்டே போயிடலாம். நம்ம வந்து ஸ்ட்ராங்காக வந்து ஃபஸ்ட்டு போட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு லூஸ் இருந்தால் கூட நம்மளுக்கு வந்து அது வந்து டைட்னஸ் வந்து எடுத்து கொடுத்துரும். அடுத்து இன்னொரு கலரில் ரெண்டு வளையல் அதையும் வந்து கிட்ட வச்சு நம்ம எப்படி பூ கட்டுவோம் அதே போல் தான், ரொம்ப சிம்பிள். இந்த ரெண்டு வளையலுக்குள்ளே அந்த நூலை நுழைச்சி இழுத்து அதுக்கப்புறமா கொஞ்சமாக டைட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக வந்து இந்த வளையல் மாலை கட்டிடலாம். எனக்கு இதெல்லாம் கட்ட தெரியாதுன்னா அழகாக வந்து நல்லா வளையல் வாங்கி கொண்டு போய் கோயிலில் அம்மனுக்கு சாத்திடுங்க. அது இன்னும் நல்ல விசேஷம்தான். அதே போல் அம்மனுக்கு கொடுத்துட்டு கோயிலில் வர சுமங்கலி பெண்களுக்கும் வந்து நம்ம வளையல், வெத்தலை பாக்கு, தாம்பூலம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. நம்ம எப்படி வீட்டில் ஒரு சீமந்தம் பண்ணால் எல்லாருக்குமே வந்து தாம்பூலம் கொடுப்போம் இல்லையா, அதே போல் தான் நம்ம அம்மனுக்கு நலங்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அங்கே வர சுமங்கலி பெண்களுக்கு வந்து ரெண்டு ரெண்டு வளையலும் உங்களால் முடிஞ்சால் நிறைய வளையல் கூட வாங்கி கொடுங்க. வச்சுட்டு எப்போவுமே வந்து இந்த ஆடி போகிற நாட்களில் வந்து வளையலுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம். எனக்கு வீட்டுக்கிட்ட கோயிலெல்லாம் வந்து ரொம்ப போய் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டில் எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நம்ம அம்மன் ஃபோட்டோ வச்சுருப்போம்.
அதை எடுத்து அழகாக வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. குங்குமம் மஞ்சள் வச்சு சந்தனம் குங்குமம் ஒரு நல்ல ஒரு மனையில் வந்து உட்கார வைக்கணும். எப்பவுமே வந்து நம்ம எந்த இடத்துல அந்த அம்மன் ஃபோட்டோ வச்சுருக்கோமோ அங்கே பண்ணக்கூடாது. எடுத்து தொடச்சிட்டு மனையில் உட்கார வைக்கணும். அந்த மனை எப்போ நம்ம கர்ப்பிணி பெண்ணை அலங்காரம் பண்ணி உட்கார வச்சு வளையல் போட்டு நலங்கு வச்சு வளையல் போடுறோமோ அதே போல் தான் வந்து வீட்டில் இருக்கிற அம்மனுக்கும் வந்து எடுத்து நலங்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வளையலை மாட்டி விடுங்க. எனக்கு வந்து இது போல் நீட்டாக பெருசாக வந்து கோக்க முடியாது அப்படின்னு சொன்னால் நாலு வளையலோ இல்லை ஒரு ஆறு வளையலோ எடுத்து அழகாக வந்து அம்மனுக்கு வந்து தூர தூரமாக கூட உங்களுக்கு எப்படி தெரியுமோ அது போல் வந்து கட்டி வந்து ஃபோட்டோஸ்க்கு போட்டு வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்து அந்த வளையலை சாமி கும்பிட்டுட்டு உங்கள் கையில் எடுத்து போட்டு எப்போவுமே அந்த வளையல் வந்து உடையிற வரைக்கும் நீங்கள் கழட்டவே கூடாது. இந்த விசேஷமான நாட்களில் கர்ப்பிணிக்கு மட்டும் கிடையாது, நம்ம வீட்டில் எந்த ஒரு தடங்கலாக இருந்தாலும் சரி அம்மனுக்கு வேண்டி போட்டு அதுக்கப்புறமா வழிபாடு பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு பலன் வந்து நன்மை வந்து நம்ம குடும்பத்துக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப ஈஸியாக வந்து இந்த மாலை கட்டிடலாம். அதே போல் இது பிளெயின் வளையலில் கட்டினாலும் நல்லா அழகாக தான் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து கர்ப்பிணி பெண்ணை கட்டுறதுனால ஒம்பது கலரில் அழகாக கட்டி இன்றைக்கி அம்மனுக்கு சாத்த போகிறோம். அதே போல் வந்து கூடவே வந்து வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஒரு மங்களகரமான பொருட்கள்லாம் வச்சு கோயிலில் கொடுக்கறது ரொம்ப விசேஷமானது. நான் இதை தொடர்ந்து வந்து ஒரு மூணு வருஷமாக வந்து இதை பண்ணிகிட்ருக்கேன். நான் ரொம்ப நாளாக கூட பண்ணல, ஒரு மூணு வருஷமாக தான் பண்ணுறேன். நல்ல ஒரு நன்மை வந்து நம்ம குடும்பத்துக்கு அம்மன் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மனசார வேண்டிக்கிறேன். எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் சரி ரொம்ப நம்பிக்கையோட அம்மனுக்கு வந்து விரதம் இருந்து இந்த நாட்களில் வந்து உங்கள் விரதத்தை வைங்க. கண்டிப்பாக வந்து அந்த அம்மன் அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல நியூஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து வேண்டிக்கிறேன். ஆகஸ்ட் ஏழு புதன்கிழமை அன்றைக்கி தான் வந்து இந்த ஆடிப்பூர நட்சத்திரம் வருது. அன்றைக்கி வந்து இந்த மாலையை கொண்டு போய் நம்ம மு அம்மனுக்கு சாத்தி கூடவே வந்து மங்களகரமான பொருட்களையும் வச்சு நலங்கு வச்சு வளையல் போட்டுட்டு வந்துடணும். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான வழிபாடு தான். முடிஞ்சால் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற கோயிலில் வாங்கி கொடுங்க, இல்லைன்னா வீட்லேயே வந்து அம்மனுக்கு வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த நாளை வந்து மிஸ் பண்ணாதீங்க. திருமண தடையோ உங்கள் வீட்டில் குழந்தை பேரோ இல்லை வேறு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி இந்த நாளில் அம்மனுக்கு விரதம் இருந்து உங்களால் முடிஞ்ச பிரசாதம் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அவங்க உங்களுக்கு வந்து நல்ல நன்மைகள் கொடுப்பாங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வந்து என்னோடய வீடியோலாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.